பாராளுமன்ற பெண் ஊழியர்களை பாலியல் ரீதியில் துன்புறுத்திய மூன்று ஊழியர்கள் பதவி நீக்கம். கோட்டாபய ராஜபக்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஒன்றரை மணித்தியாலங்கள் வாக்குமூலம். இருபது சதவீதத்தால் குறைக்கப்படும் மின்சார கட்டணங்கள். யாழில் போலீஸ் புலனாய்வாளர்கள் என கூறி நகைக்கடையொன்றில் பணம் பறிமுதல். போலீஸ் புலனாய்வாளர்கள் என கூறி நகைக்கடைக்கு சென்று பணத்தை எடுத்துச் சென்ற சம்பவம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் கஸ்தூரியார் வீதியில் உள்ள நகைக்கடையொன்றிற்கு நேற்று வியாழக்கிழமை மதியம் சென்ற குழு ஒன்று முப்பது லட்சம் ரூபாய் பணத்தை அபகரித்து சென்றுள்ளது. போலீஸ் புலனாய்வு பிரிவு என தெரிவித்து நகைக்கடைக்குள் நுழைந்த மூவர் கடையினை சோதனையிடப் போவதாக தெரிவித்து கடையில் இருந்தவர்களுடன் அச்சுறுத்தும் வகையில் செயற்பட்டு பணத்தை பறித்துச் சென்றுள்ளனர். இச்சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட நகைக்கடை உரிமையாளர் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளார். இந்நிலையில் சிசிடிவி கேமராக்களின் உதவியுடன் சம்பவம் தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. நெடுந்தீவு பிரதேசத்தில் தினமும் ஏழு மணி நேர மின்வெட்டு அமல்படுத்தப்படுவதனால் தாம் சிரமங்களை எதிர்நோக்கி வருவதாக நெடுந்தீவு மக்கள் தெரிவித்துள்ளனர். நான்கு மின்பிறப்பாக்கிகள் மூலம் நெடுந்தீவு பிரதேசத்திற்கு மின்சாரம் வழங்கப்பட்டு வந்த நிலையில் கடந்த இரு வாரங்களுக்கு முன்னர் இரண்டு மின்பிறப்பாக்கிகள் பழுதடைந்துள்ளன. இதனால் தினமும் ஏழு மணி நேரத்திற்கு மேல் மின்வெட்டு அமல்படுத்தப்படுகின்றது. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இது தொடர்பில் கவனம் செலுத்தி பழுதடைந்த மின்பிறப்பாக்கிகளை உடனடியாக திருத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் சிச்சுவான் மாகாண சீன கம்யூனிஸ்ட் கட்சி செயலாளர் வேங் சியூஹாய் அவர்களுக்கும் இடையிலான சந்திப்பு இன்று வெள்ளிக்கிழமை நடைபெற்றுள்ளது. பொருளாதார அபிவிருத்தியில் முன்னணியில் இருக்கும் சிச்சுவான் மாகாணத்திற்கும் இலங்கைக்கும் இடையிலான பொருளாதாரம், வர்த்தகம், கலாச்சாரம், சுற்றுலாத்துறை மட்டுமன்றி அரசுகளுக்கிடையிலான உறவுகளை வலுப்படுத்துவது பற்றியும் இச்சந்திப்பில் விரிவாக ஆராயப்பட்டது. சீன சுற்றுலா பயணிகளுக்கு இலங்கை ஒரு சிறந்த தளம் என்று கூறிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சிறந்த விருந்தோம்பலுடன் கூடிய இலங்கைக்கு வருகை தருமாறு சிச்சுவான் மக்களுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். இலங்கை பாராளுமன்ற பெண் ஊழியர்களை பாலியல் ரீதியில் துன்புறுத்திய குற்றச்சாட்டில் மூன்று பாராளுமன்ற ஊழியர்கள் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். பல கட்டங்களாக விசாரணைகள் நடத்தப்பட்டு மூன்று ஊழியர்களின் குற்றம் நிரூபிக்கப்பட்டு பதவி நீக்கப்பட்டதாக பாராளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. ரயிலில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு இலங்கை பிரஜைகள் மசாஜ் செய்வதை போன்ற காணொளி சமூக ஊடகங்களில் பரவி வரும் நிலையில் இந்த விடயம் இலங்கை போக்குவரத்து சேவையால் இயக்கப்படும் ரயிலில் இடம்பெற்ற சம்பவம் இல்லை என ரயில்வே பொது மேலாளர் ஜே ஐ டி ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். சுற்றுலா தொடர்பான நடவடிக்கைகளுக்காக தனியார் நிறுவனங்கள் ரயில்வே துறையிலிருந்து ரயில்களை வாடகைக்கு எடுக்க அனுமதிக்கப்படுகின்றன. அத்தகைய அறிவித்தலுக்கு அமைய ஒரு நிறுவனத்தினால் வாடகைக்கு எடுக்கப்பட்ட ரயிலிலேயே இச்சம்பவம் நடந்துள்ளது.
இந்த விடயம் தொடர்பில் ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விசாரணைகளை நடத்த உரிய அதிகாரிகளுக்கும் போலீசாருக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவம் நிகழாமல் தடுக்க உடனடி நடவடிக்கைகளை எடுப்போம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச இன்று முற்பகல் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆயராகி ஒன்றரை மணித்தியாலங்கள் வாக்குமூலம் வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு விடுக்கப்பட்ட அழைப்பாணைக்கு அமைய அவர் ஆயராகி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. கதிர்காமம் பகுதியில் உள்ள காணி தொடர்பாக நடத்தப்படும் விசாரணைக்கு சாட்சியங்களை பதிவு செய்வதற்காக கோட்டாபய ராஜபக்ச குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நிதி மற்றும் மோசடி பிரிவிற்கு விசாரணைக்கு அழைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி அறிக்கையை இன்று வெள்ளிக்கிழமை வெளியிட்டுள்ளது. இன்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் வகையில் இருபது சதவீதத்தால் மின்சார கட்டணங்கள் குறைக்கப்படும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வீட்டு பிரிவின் கீழ் பூஜ்ஜியம் தொடக்கம் முப்பதிற்கு இடைப்பட்ட அலகுக்கான கட்டணம் ஆறு ரூபாயிலிருந்து நான்கு ரூபாவாகவும் முப்பத்து ஒன்று தொடக்கம் அறுபதிற்கு இடையில் ஒன்பது ரூபாயிலிருந்து ஆறு ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. பிபிசி டிராவலின் தரவரிசைப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பயணிக்க சிறந்த இடங்களின் வரிசையில் ஒன்பதாவது இடத்தில் இலங்கை தரப்படுத்தப்பட்டுள்ளது. இலங்கையின் அழகு மற்றும் இயற்கை விடயங்கள் போன்றன இதற்கான காரணங்களாக தெரிவிக்கப்பட்டுள்ளன. பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் மற்றும் அவரது மனைவி புஷ்ரா பீபிக்கு பதினான்கு மற்றும் ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து பாகிஸ்தான் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இம்ரான்கான் ஆட்சியில் இருந்தபோது நிலத்தை லஞ்சமாக பெற்ற வழக்கிற்கு குறித்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது.